ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பட்டன் ரோஸ் பிளான்ட்டில் தளிர் வர வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காஷ்மீர் ரோஸ் பிளான்ட்டில் மண்ணுக்குள்ளே எருவெல்லாம் கொடுத்துருக்குறோம். அதாவது செடிக்கு மேலுக்கு மட்டும் நான் இன்னும் எந்த லிக்விட் ஃபெர்டிலைசரும் ஸ்ப்ரே பண்ணல, அதாவது மருந்து அடிக்கலை நான் எதுக்கும் செடிக்கு. இப்போ நம்ம அது போல் மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுனால என்னென்னா நம்மளுக்கு நிறைய தளிர் வரும். உள்பக்கமும் மண்ணுக்குள்ளே கொடுக்கணும், மேலுக்கும் நம்ம மருந்து அடிக்கணும். அப்போ தான் தளிர் நல்லா வரும், பூக்கள் நிறைய பூக்கும். என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணால் நல்லா தளிர் வரும், நிறைய பூக்கள் பூக்கும்னா பாருங்கள். இதில் வந்து நான் ஏற்கனவே வேப்ப இலை வந்து கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு கலந்து ஃபில்டர் பண்ணிட்டேன். கூட வந்து ரைஸ் வாட்டர் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். நீங்கள் வெங்காயம் தோல் சப்போஸ் சேர்க்குற மாதிரி இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் ரொம்பலாம் சேர்க்கல, கொஞ்சமாக தான் ரைஸ் வாட்டர் இதில் சேர்த்துருக்கேன். நிறைய வேப்ப இலை தான் ஊற வச்சு தண்ணியில் கலந்து வச்சுருக்கிறேன். சப்போஸ் வெங்காயம் தோல் போடாமல் முழு வெங்காயமே நீங்கள் கூட கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் ஃபில்டர் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அது போல் இதில் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். நிறைய நிறைய போடக்கூடாது, முழு வெங்காயம்லாம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அதாவது ஒரு வெங்காயத்தில் கால் பங்கு வெங்காயம் வந்து தேங்காய் சீவலில் சீவிட்டு நீங்கள் ஊற வச்சுக்கலாம் ரைஸ் வாட்டரில் போட்டு. அப்போ ரொம்ப நல்லது. நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணணும் ரோஜா செடிக்கு. இந்த பட்டன் ரோஸ்க்கு ஸ்ப்ரே பண்ணலாம், இந்த காஷ்மீர் ரோஸ் கூட ஸ்ப்ரே பண்ணலாம். இது போல் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணும்போது நல்லா தளிர் வரும், நிறைய மொட்டு வைக்கும். இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். ஃபஸ்ட்டு எவ்வளோ வெளியே இருக்குது தண்ணின்ட்டு பார்த்துக்கணும். ரொம்ப இல்லாமல் கொஞ்சம் கரெக்டாக வர மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இது போல் நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது நிறைய தளிர் வரும். இது போலெல்லாம் வந்து தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணால் நிறைய தளிர் வரும். வேறு இன்னும் என்ன சேர்க்கறதுன்னா வெறும் காய்கறி வேஸ்ட்டு மட்டுமே போட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு கொஞ்சமாக மோர் ஊற்றிட்டு கலந்துட்டு 3 நாள் 2 நாள் ஊற வச்சுட்டு 2 டேஸ் அப்படியே வச்சுட்டு நீங்கள் 3வது நாள் ஸ்ப்ரே பண்ணலாம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு. அப்போ கண்டிப்பாக தளிர் வரும். இப்போ இது கூட நம்ம வெங்காயம், வேப்ப இலை, ரைஸ் வாட்ரு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இது கூட நல்லா தளிர் வரும். அதே போல் பழுத்த இலை எல்லாம் கூட நீங்கள் எடுத்துடணும் அப்பப்போ. ரொம்ப மெலிஸ் மெலிசாக இருக்கிற குச்செல்லாம் நீங்கள் கட் பண்ணிடணும், அப்போ தான் நல்லது. பயோ ஃபெர்டிலைசருன்னு சொல்லிட்டு கடையில் விற்பாங்க. அதுக்கு பதில் நம்ம இந்த மாதிரி காய்கறி வேஸ்ட்டு, இப்போ நான் இதில் சேர்த்த பொருளெல்லாம் கூட நம்மளே செஞ்சு நம்மளே ரோஜா செடிக்கு அடிச்சுக்கலாம். இது வந்து காசு செலவு இல்லாமல் நம்மளே ரெடி பண்ணிவிட்டு ரோஜா செடிக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் வந்து ஒரு வருஷத்துக்கு எருவு கொடுக்காத செடி வளர்க்குறேன் ரோஜா செடின்னு சொல்லிட்டு ஒரு லைட் சந்தன கலர் ரோஜா செடி நான் வளர்த்துன்னு இருக்கேன். அந்த ரோஜா செடி கூட காய்கறி வேஸ்ட் வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு கொஞ்சமாக மோர் சேர்த்துட்டு மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணேன். தளிர் வந்து நிறைய பூக்கள் பூத்துது. அப்போ கூட நான் வீடியோ பண்ணியிருக்கேன். அதனால தான் அப்பப்போ நான் வந்து இது போல் சொல்கிறது. ஏன்னா நம்ம வேறு மருந்தெல்லாம் அடிக்க தேவையில்ல. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி. Thank you.